போளூரில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொது கணக்கு குழுவினர் செல்வ பெருந்தகை தலைமையில் திடீர் ஆய்வு. திருவண்ணாமலை மாவட்டம் போளூரில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொது கணக்கு குழுவினர் அதன் தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் போளூரில் சுமார் 6 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வரும் ரயில்வே மேம்பால பணியை ஆய்வு பணியை மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து அக்குழு போளூர் அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது தலைமை ஆசிரியர் சுதா பள்ளியில் கழிவறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தி தருமாறு செல்வ பெருந்தகையிடம் கோரிக்கை வைத்தார். கோரிக்கையை கேட்ட தமிழ்நாடு சட்டப்பேரவை பொதுக்கணக்கு குழுவின் தலைவர் செல்வ பெருந்தகை ஏற்பாடு செய்வதாக தெரிவித்தார். போரூர் சட்டமன்ற உறுப்பினர் அக்ரி எஸ் கிருஷ்ணமூர்த்தி, நாகப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினர் முகமது ஷா நவாஸ், ஆரணி சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் போளூரிலிருந்து நமது செய்தியாளர் சேட்டு.